நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். இந்த வீடியோவையும் இப்போ நான் வந்து என்னுடைய மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி ஃப்ரண்ட் கேமராவில் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ நேரம்னு பார்த்தீங்கன்னா இரவு 11:30 மணி ஆகிறது. இன்றைய தேதி அக்டோபர் மாதம் 18ஆம் நாள். இன்னும் ஒரு 30 நிமிடத்தில் நம்ம 19ஆம் தேதியே ரீச் பண்ணிவிடுவோம். கிட்டத்தட்ட 19ஆம் தேதி இந்த காணொலியை நான் பதிவு செய்து கொண்டிருக்கிற மாதிரியே நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுவரையில் பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகளையும் நம்ம பார்க்கும் பொழுது கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளின் சில இடங்களில் தரமான மழை பதிவாகி இருப்பதை நம்மளால் பார்க்க முடிகிறது. இப்போ சில நிமிடங்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்பு வரையில் மதுரை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியான எழுமலையில் பெரிய அளவுக்கு மழை வந்து பதிவாகி இல்லை. ஆனால் இப்போ நான் ரெயின்ஃபால் டேட்டாவை எடுத்து பார்க்கும்போது அந்த பகுதிகளில் 70 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. அதே போல் பெரிய பொதுன்னு ஒரு பகுதி, இது வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதி, அதுலேயே அந்த மீனாட்சிபுரத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட கேரள எல்லைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் தான். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 80 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் பதிவாகி இருக்கிறது. இதே போல் நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்குது. அது தொடர்பாக நம்ம பேசலாம். அதற்கு முன்பாக தற்பொழுது அரபிக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தொடர்ச்சியாக தீவிரமடைந்து கொண்டு இருக்கிறது. ஸோ கண்டிப்பாக தீவிரம் பெற்று அது ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதன் பிறகு ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையை எட்டி அது மேற்கு திசையில் அப்படியே அரபிக்கடல் பகுதிகளில் நகர்ந்து செல்ல இருக்கிறது. அது காற்று இழுப்பதனால தான் இப்போ மேற்கு மாவட்டங்களில் சில இடங்களில் கனமழை எல்லாம் பதிவாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இப்போ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு 4-5 பகுதி, அந்த மாதிரியான இடங்களில் இன்றும் தமிழகத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் பதிவாக இருக்கிறது. தற்பொழுதும் பார்த்தீங்கன்னாக்கா கடலோர பகுதிகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் சிறு சிறு மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. அந்த மழை மேகங்கள் உள்ளே ஊடுருவும் பொழுது நிச்சயமாக ஆங்காங்கே கடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவை ஏற்படுத்த தான் செய்யும். அதனால நாளை காலை வெளியாகக்கூடிய அந்த மழை அளவுகள் பட்டியலை பார்க்கறதுல நானே ரொம்ப ஆர்வமாக இருக்கேன், எந்த பகுதியில் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக. அதே போல் சேத்துமடை சுற்று வட்டார பகுதி, அதுவும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்ட பகுதி தான். அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா 70 மில்லிமீட்டர் கிட்ட மழையானது அங்கே பதிவாக இருப்பதாக தான் நமக்கு டேட்டாஸ் எல்லாம் கிடைச்சிருக்குது. சரி, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் மழை அளவுகளை அப்புறமேல் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ நாளைக்கு இலங்கைக்கு அருகில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சி உருவாக போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அந்த சுழற்சியின் தாக்கத்தினால இப்போ 19ஆம் தேதியும் சரி 20ஆம் தேதியும் சரி வடகடலோர மாவட்டங்களில் நிச்சயமாக மழையானது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்மளால் உறுதியாகவே சொல்ல முடியும். வடகடலோர மாவட்டங்கள் மட்டுமல்லாது தமிழக பகுதிகளில் மேற்கு மாவட்டங்களில் மேற்கு உள் மாவட்டங்களில், உட்பகுதிகளில், தென் கடலோர மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகும். இப்போ சுழற்சி ஃபார்ம் ஆன பிறகு அது எப்படி நகருதுங்கிறத நம்ம உற்று நோக்கணும். சில மாதிரிகள் என்ன காட்டுதுனாக்கா, அது வடக்கு நோக்கி நகர்ந்து ஒரு கட்டத்தில் குறிப்பாக 23ஆம் தேதியின் வாக்கில் அது வந்து பழவேற்காடு ஏரியை நெருங்கி அதன் பின்னர் நெல்லூருக்கு அருகில் கரையை கடக்க முற்படும் அப்படிங்கிற மாதிரி காட்டுது. ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையிலேயோ அல்லது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையிலேயோ அது கரையை கடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அதோடைய ப்ரெடிக்ஷன். இது இல்லாமல் இன்னொரு மாதிரி இருக்குது, நம்ம ஜிஎஃப்எஸ் மாதிரியே எடுத்துப்போமே. அது என்ன மாதிரியான ஒரு ப்ரெடிக்ஷனை காட்டுதுனாக்கா, அது தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை நெருங்கி அதன் பின்னர் கடலோரத்திலேயே அப்படியே நகர்ந்து வங்கதேசம் மாதிரியான அந்த பகுதிகளை அடையும் அப்படிங்கிற மாதிரி தான் அது வந்து காட்டுது. அதாவது கடலோர பகுதிகளை நெருங்கி அதன் பிறகு வலுகுறைந்து அப்படியே அந்த கடலோரத்திலே நகர்ந்து செல்லும். கடலோர பகுதிகளுக்கு அருகிலேயே அது நகர்ந்து செல்றதுனால அது எந்தெந்த பகுதிகளெல்லாம் பயணிக்குதோ அந்தந்த பகுதிகளெல்லாம் கனமழை பொழிவை ஏற்படுத்தி கொண்டு தான் செல்லும். ஒடிசா மாநிலமாக இருக்கட்டும், அதே போல் மேற்கு வங்க மாநிலமாக இருக்கட்டும், அதன் பிறகு வங்கதேச கடலோர பகுதிகளிலும் அது கனமழை பொழிவை ஏற்படுத்தும். ஆந்திராவிலையும் அது வந்து கனமழை பொழிவை ஏற்படுத்தும். இப்போ இந்த சுழற்சியின் மையப்பகுதிக்கும் நம்முடைய நிலப்பரப்புக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த இடைவெளி எவ்வளவுங்கிறத பொறுத்து தான் நமக்கான மழை வந்து சிறப்பாக கிடைக்குமா இல்லையாங்கிறத சொல்ல முடியும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஐரோப்பிய மாதிரியினுடைய கணிப்பின் பிரகாரமே பார்த்தோம்னாக்கா இலங்கைக்கு அருகே இருக்கக்கூடிய சுழற்சி கொஞ்சம் வடக்கு நோக்கி நகர்ந்து அதன் பின்னர் அது டெல்டா மாதிரியான இடங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு வலுவான மழைப்பொழிவை கொடுத்து அதன் பின்னர் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா அது வடக்கு நோக்கியே நகர்ந்து ஒரு கட்டத்தில் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய வடகோடி தமிழக கடலோர பகுதிகளை நெருங்க முற்படும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துப்போமே. ஸோ அப்படி நடந்தால் என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா, அது கடலோர பகுதிகளை நெருங்குது இல்லையா, அது ஒருவேளை நெல்லூர் சென்னை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கும்பொழுது திருவள்ளூர் மாவட்டத்தில் கனமழை முதல் மிக கனத்த மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். அப்படி இந்த பாசிபிலிட்டி ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கும்போது அந்த மழை வாய்ப்புகள் இருக்காது. ஸோ இதுதான் வித்தியாசம். அது மட்டும் இல்லாமல் அந்த சுழற்சி உள்ளே ஊடுருவதா இல்லையாங்கிறதே பார்க்கணும். ஒருவேளை அந்த ரீகர்வ் ஆப்ஷன் அதை எடுத்துச்சுனாக்கா அதற்கு அடுத்த ஒரு 4-5 நாட்கள் நமக்கு வந்து கடலோர பகுதிகளில் வெடிபட ஆரம்பிச்சிட்டாங்க. சத்தம் கேட்குதா? ஸோ இப்போ நம்ம அந்த விஷயத்துக்கு வருவோம். ஒருவேளை அந்த சுழற்சி கடல் பகுதிகளை கடந்து நிலப்பகுதிகளை அடையாமல், அதாவது நெல்லூர் அருகில் அது கரையை கடக்காம ஜிஎஃப்எஸ் மாதிரி சொல்கிற மாதிரி தெற்கு ஆந்திர பகுதிகளில் அது உள்ளே ஊடுருவ முற்பட்டு அதன் பிறகு கடலோரத்திலேயே நகர்ந்து சென்று வங்கதேசத்தை அடைந்ததென்றால் நம்ம வடகடலோர மாவட்டங்களுக்கான மழை வாய்ப்பு என்பது ஒரு 4-5 நாட்களுக்கு இடைவெளி மாதிரி இருக்கும். பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸை பார்க்க முடியாது. ஸோ இதுதான் இந்த ஈஸ்டர்லி விண்டில் வந்து சில சேஞ்சஸ் ஏற்படுது இல்லையா, அந்த காற்றின் திசையில் சில மாறுதல்கள் ஏற்படுது. ரெண்டாவது அந்த மாய்ஸ்சர் எல்லாம் போயிடுது இல்லையா, அது வந்து விலகி செல்லும் பொழுது. ஸோ அதனால் மீண்டும் நமக்கு சாதகமான கண்டிஷன்ஸ் வரும் வரையில நம்ம வந்து காத்திருக்கணும்.
இது வந்து ரெண்டு ஆப்ஷன், ஓகேவா? இதில் எப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, அதற்கு நம்ம வந்து ஒரு 24லேருந்து 36 ஹவர்ஸ் காத்திருக்க வேண்டியது கட்டாயம். அப்போ தான் நம்மளாலே உறுதியாக சொல்ல முடியும். அது 23 அல்லது 24ஆம் தேதிகளின் வாக்கில் உள்ளே ஊடுருவ முற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு ஒரு மாதிரி காட்டுதுனாக்கா, குறைந்தபட்சம் நம்ம இன்னைக்கு 19ஆம் தேதி 18ஆம் தேதி இரவுல இருக்கும், நள்ளிரவு நேரத்தை நெருங்கிட்டோம். இப்போ 19ஆம் தேதி அன்று நமக்கு ஓரளவுக்கு கிளியர் பிக்சர் வந்து கிடைக்கும் பிற்பகல் நேரத்தில். 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னாக்கா தெள்ள தெளிவாக நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா வெதர் மாடல்ஸ் இப்படி தான் ஒரு ஒரு ரன்லையும் ஏதாவது ஒன்று காட்டிகிட்டே இருக்கும், அதை மாற்றி மாற்றி காண்பித்து கொண்டே இருக்கும். அதாவது அது வந்து அப்டேட் ஆகி கொண்டே இருக்கும். ஏன்னா அது எல்லாமே ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி தான் இல்லையா? அதற்கு என்ன நம்ம இன்புட்டாக கொடுக்குறோமோ அதை ப்ராசஸ் பண்ணி அது வந்து அதோடைய ப்ரெடிக்ஷனை வந்து ரன் பண்ணிகிட்ருக்கு. ஒரு 2 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் தான் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ரியல் டைம் டேட்டாவை எடுத்துகிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அது வந்து ப்ரெடிக்ஷன்ஸை வந்து வெளிப்படுத்த போகுது. அடுத்த 12 ஹவர்ஸ்க்கோ இல்லை 6 ஹவர்ஸ்க்கோ அது வந்து அதை தான் காண்பித்து கொண்டு இருக்க போகுது. ஸோ அதனால் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஒரு 24 ஹவர்ஸ்லேருந்து 36 ஹவர்ஸ் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னாக்கா நமக்கு வந்து ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்கும். இதன் வாயிலாக நமக்கு தமிழகத்திற்கு அதிக பலன் இருக்குமா இருக்காதாங்கிறதுல. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா வடகிழக்கு பருவமழை அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பதிவாகுங்கிறதுல மாற்றங்கள் கிடையாது. இந்த சுழற்சி ஒருவேளை விலகி போணுச்சு அப்படிங்கும் போது, ஒருவேளை தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை அடைந்து அதன் பின்னர் அது ரீகர்வ் மாதிரியான விஷயங்கள்லாம் எடுத்துச்சுனாக்கா நமக்கு ஒரு 4-5 நாள் இங்கே ரெயின்ஃபால் ஆக்டிவிட்டி சப்ரஸ் ஆகியிருக்கலாம். அதன் பின்னர் மீண்டும் சுழற்சி வரும்பொழுது மீண்டும் மழையானது பதிவாகும். ஸோ அதனால் இது வந்து மழையை முற்றிலுமாக ஒழித்து விடும் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முந்தைய வானிலை அறிக்கைகள்லேயே அதிகமாக பேசப்பட்டது தென்கடலோர மாவட்டங்களில் பெரிய அளவுக்கு மழை இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான். பட் ஒரிஜினலான விஷயம் என்ன நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்செட் ஆனதே தென்கடலோர மாவட்ட மழையினால தான். உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இப்போ நமக்கு மழை அளவுகள் கிடைச்சிருக்குது இல்லையா? அந்த பெரிய போது அப்படிங்கிற பகுதி கோயம்புத்தூர் மாவட்ட பகுதி, அங்கே 84 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. எழுமலை, இது மதுரை மாவட்டம் மேற்கு பகுதி, அங்கே வந்து 80 மில்லிமீட்டர் அளவு மழை வந்து இதுவரையில் பதிவாகி இருப்பதாக நமக்கு டேட்டாஸ் வந்து கிடைத்திருக்கிறது. சேத்துமடை, இது வந்து வேட்டைக்காரன் புதூர் அப்படிங்கிற மாதிரி அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் சேத்துமடையில் தான் அந்த ரெயின் காஜ் இருக்குது, நான் அதையும் செக் பண்ணேன். அங்கே 71 மில்லிமீட்டர். அதே போல் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அடக்குறுக்கி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி, அங்கே வந்து 59 millimetre. Kottur town panchayat office Coimbatore மாவட்டம், அங்கே வந்து 57 மில்லிமீட்டர். நெல்லியலம், இது வந்து நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, அங்கே வந்து 55 மில்லிமீட்டர். ஆழியாறு அணை, அங்கே வந்து 53 மில்லிமீட்டர். இதுவும் கோயம்புத்தூர் மாவட்ட பகுதி தான். ஸோ இந்த மாதிரி நிறைய பகுதிகள் இருக்குது. தலையமங்கலம், இது வந்து திருவாரூர் மாவட்ட பகுதி, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 42 மில்லிமீட்டர். ஸோ அங்கே மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்குது. ஒரு மாவட்டங்கள்னு கிடையாது, நிறைய மாவட்டங்கள்ல, பெரும்பாலான மாவட்டங்களில் மழை பதிவாகி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து சொல்லணும்.
இன்னமும் மழையானது சில மாவட்டங்களில் பதிவாகும் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும். ஸோ அதனால தான் நம்ம 8:30 மணிக்கு வெளியாகக்கூடிய அந்த அஃபிஷியல் ரெயின்ஃபால் டேட்டாவுக்காக காத்திருக்கிறோம். இப்போ உங்களுக்கு அடுத்து உருவாக இருக்கக்கூடிய வங்கக்கடல் சுழற்சி தொடர்பாக சில விஷயங்களை நான் வந்து சொல்லியிருக்கிறேன். நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, வெதர் மாடல்ஸ் இப்படி தான் அதை சுற்றி விட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போதைக்கு அந்த சுழற்சியோடைய லேண்ட்ஃபால் லொக்கேஷன்ஸை நம்மளால் வந்து அக்யூரேட்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அக்யூரேட்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியாதுன்னா அக்யூரேட்டாக இந்த இடத்துல தான் அது வந்து உள்ளே போகிறோங்கிறத சொல்ல முடியாது. அண்ட் இது எப்படி மூவ் ஆகுங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். வெயிட் பண்ணி பார்த்தா அதில் நமக்கு வந்து ஒரு கிளியரான பிக்சர் கிடைக்கும். இப்போதைக்கு ஒரு விஷயம் மட்டும் உறுதி, 19ஆம் தேதியும் சரி 20ஆம் தேதியும் சரி, 19 அந்த சுழற்சி வந்து உருவானுச்சு இலங்கைக்கு அருகில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இருந்தாலே போதும். 19ஆம் தேதி நாளைக்கு சரி 20ஆம் தேதியும் சரி வடகடலோர மாவட்டங்களில் மழையானது பதிவாகும், கடலோர மாவட்டங்களில் மழையானது பதிவாகும். அந்த சுழற்சி கடலில் இருக்கிறதுனால உட்பகுதிகளில் கூட காற்றின் திசையில் ஏற்படக்கூடிய மாறுதல்களின் காரணமாக நிச்சயமாக மழையெல்லாம் வந்து பதிவாகும் தமிழக பகுதிகளில். அதில் வந்து மாறுதல்களே கிடையாது. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அதற்கும் நிலத்திற்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த தூரம் என்பது மிகவும் முக்கியம். காற்றை அது வந்து குவிக்கக்கூடிய அந்த ஒரு பொசிஷனில் நம்ம நிலம் வந்து இருக்கணும். சுழற்சி இருந்தாலும் அதனால் வந்து அந்த மாய்ஸ்சர் மிக்க, அதாவது ஈரப்பதம் மிக்க காற்று அழகாக வந்து உள்ளே ஊடுருவுற மாதிரியான ஒரு கண்டிஷன் வந்து இருக்கணும். அப்படி இல்லை அது ரொம்ப தொலைவில் இருந்ததுனாக்கா அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. வெதர் மாடல்ஸ் வந்து மஞ்சள் கலர் பெயிண்ட் அடித்து காட்டலாம், சிவப்பு கலர் பெயிண்ட் அடித்து காட்டலாம், அது மேட்ரு கிடையாது. அது காற்றை குவிக்குதா அப்படிங்கிறத நீங்கள் வந்து பாருங்கள். சர்க்குலேஷனின் வாயிலாக, சர்க்குலேஷன் வந்து நம்ம கிட்டக்க தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அது வந்து இலங்கைக்கு பக்கத்தில் கூட இருக்கட்டும், பட் நமக்கு கிழக்கு திசை காற்று எப்படி ஊடுருவது அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். அதை மெயினாக வச்சுக்கிட்டு நம்ம வந்து மழை கனமழையா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா நள்ளிரவு 8 ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் வெடியை போட்டுட்டு தான் இருக்காங்க. வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல புகை மண்டலமாகிவிட்டது நம்ம ஏரியா. ஸோ அது ஒன்றும் இது கிடையாது. இப்போ வந்து வருஷத்தில் ஒரு 3 நாள் சந்தோஷமாக இருக்க வேண்டியதுதான். அதில் நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. பட் என்னதான் இருந்தாலும் நம்மளால் அதை வந்து ஃபீல் பண்ண முடியுது. பட் நைட்லாம் வந்து வெடிக்கணுமா அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிச்சுக்கணும். மணி வந்து 12 ஆயிட்டு எல்லாம் வந்து தூங்கணும் இல்லையா? ஸோ தூங்குறவங்க தூங்குவாங்க. ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு வெடிக்கலாம், அது வந்து வேறு விஷயம். ஸோ அவ்வளோதான். இந்த காணொலியை நான் இதோட நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸோட அடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.